நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதியோட பொண்டாட்டி வந்து யாருன்னு சொல்லிட்டு நம்ம அழகருக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஆனால் அதில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமே சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே ஆண்டாள் அவங்க ஃபேமிலியில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆண்டாளோட அப்பா வந்து வராங்க. எங்கே அவன் புருஷன், அதான் என் டிரைவர் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே வந்து நம்ம ஆண்டாளோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவர் வந்து நம்ம வீட்டோட மருமகன், அவரை போய் டிரைவர் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன் எனக்கு எப்பயுமே டிரைவர் தான் சரியா, நீ வேணால் அவனை வச்சு கொஞ்சிக்கோ, அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அவனை எங்கே, அதாவது எனக்கு வேலை இருக்குது, என் டிரைவர்கிட்ட நான் வேலை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாளோட அம்மா கேட்காங்க. என் துணி வேறு அங்கே வந்து தைக்க கொடுத்துருக்கேன், அந்த துணியை வாங்கிட்டு காரை நல்லா கழுவி கொண்டு வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவன் இவன் பேசுகிறது கேட்டவொடனே நம்ம இவங்களுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது ஆண்டாளுக்கு. இங்கே பாருங்கள், எதுக்கு என் புருஷனை வந்து அவன் இவன் டிரைவர் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சண்டைக்கு வராங்க. என் டிரைவரை நான் டிரைவர்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா சொல்கிறாங்க. என் புருஷனை என் முன்னாடி அவன் இவன் பேசக்கூடாது, உங்களுக்கு டிரைவர் மட்டும்தான் சரியா, உங்களுக்கு எடுபடி வேலையெல்லாம் செய்கிறதுக்கு அவர் ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, என்கிட்ட சம்பளம் வாங்குறான், நான் சொல்கிற வேலையை அவன் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவொடனே ஒரு பையோட வராங்க. என்னதுங்க இது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒய்ஃப் கேட்காங்க. இதுவா செருப்பு வாங்கினேன், செருப்பு வாங்கி 4-5 நாளே தச்சு அந்து போச்சு, ஒழுங்காக என் டிரைவர்கிட்ட கொடுத்து இதையும் போய் தச்சு கொண்டு வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இனிமேல் வந்து என்னோடய ஹஸ்பண்டை வந்து தேவையில்லாமல் இந்த செருப்பு தைக்கிற வேலையெல்லாம் பண்ண சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல கோவப்படுறாங்க. என்னடி என் வீட்டில் இருந்துக்கிட்டு நீ இவ்வளோ சட்டம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்கிறாங்க. எது உங்கள் வீடு, இது என் வீடு, எனக்கு பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம தமிழ் வந்து வீடியோவாக எடுத்துடுறாங்க. எடுத்து அதை கொண்டு போய் வந்து நம்ம ஆதிக்கு வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஆண்டாள் வந்து ரூமில் கடுப்போடு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி, எதுக்குடி உங்கள் அப்பாவை அப்படி பேசுனேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பிறகு என் புருஷனை போய் அவன் இவன் செருப்பை தைச்சிட்டு வா அப்படி இப்படின்னு சொன்னால் நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன் நினைக்கிறியா? என்ன தான் அவன் கூட நான் சண்டை போட்டாலும் அவன் என் புருஷன், அவனுக்கு ஒன்றா நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, அவன் இவன் பேசுகிற, ஆனால் வாய் நிமிர வந்து என் புருஷன் என் புருஷன் சொல்கிற, இதுலேருந்தே தெரியுது நீ வந்து அழகர் மேலே வந்து எவ்வளோ பாசமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் என் புருஷன், அவனை நான் மட்டும்தான் இது செய்யணும், அது மட்டும் இல்லாமல் அவனை நான் மட்டும்தான் டார்ச்சர் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பச்சையாக போய் சொல்லாத, உன் மனசுக்குள்ளே வந்து அழகர் இருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியுது சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தேவையில்லாமல் நீ எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆண்டாள் வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து ஒரு ஏரிக்கரை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆதியும் அழகர் இருக்காங்க. அப்போ வந்து நம்ம அழகர் வந்து சாரி கேட்காரு, மச்சான் மன்னிச்சிரு மச்சான், பாரதி யாருன்னே தெரியாது, பாரதியோட ஹஸ்பண்டை வந்து ஆண்டாள் சொல்லலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் தேடினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அந்த டம்மி பீஸை தேடிட்டு வந்தே அவனா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மச்சான் டம்மி பீஸோ என்ன பீஸோ, நான் ஒரு எஃபெக்ட் போட்டு தேடினேன்ல, ஆனால் உனக்காக வந்து எதுவுமே பண்ணலையடா, நீ வந்து உன்னோட ஒய்ஃபையும் உன்னோட குழந்தையும் தேடி தான் என்கிட்ட வந்து அவங்கள கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் உனக்காக நான் எந்த எஃபெக்ட்டுமே போடலை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலையப்படாத மச்சான், அவங்களுக்கு எனக்கு எதிர்த்த வீட்டுக்கு தான் என்னோடய எதிர்த்த வீட்டில் தான்டா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி மனசுக்குள்ளே நினைக்காங்க.
சரி சொல்லு, உன் பொண்டாட்டி இப்போ எங்கே இருப்பா, நம்ம எப்படி தேடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது பாரதிகிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி உளறிடுறாங்க நம்ம ஆதி. ஏ என்னடா பாரதிகிட்ட போய் கேட்கவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைடா பாரதி மேட்டரை ஃபஸ்ட்டு முடிச்சிருவோன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சமாளிக்காங்க. அதை நான் பார்த்துக்கிறேன்டா, நீயும் உன் குடும்பம் குட்டியோட சந்தோஷமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு யார் அந்த உன்னோட ஒய்ஃபு, ஃபஸ்ட்டு வா அந்த ஃபோட்டோவை உன் மொபைலில் எடுத்து காட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் மச்சான், மொபைலெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ இங்கே பாருடா, நான் சும்மா சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன் நினச்சிக்கிட்டு இருக்காத, நான் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்காக அந்த ஃபோட்டோவை காட்டிடு, உன் பொண்டாட்டி பிள்ளை குடும்பத்தை ஃபோட்டோ காட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு வந்து அவங்க மொபைலை பிடிங்கி லாக் எடுக்காங்க. லாக் எடுத்து பார்த்தா ஒரு ஃபோட்டோ இருக்குது. டேய் என்னடா இதான் உன் பொண்டாட்டியாடா, பார்க்குறதுக்கு சின்ன பிள்ளை மாதிரி இருக்குடா, இது எப்படி இது குழந்தை வேறு இருக்குன்னு சொல்கிறையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு மொபைல் வாங்கி பார்க்காங்க. மொபைல் வாங்கி பார்த்தா அது வந்து ஸ்வேதாவோட ஃபோட்டோ. சொல்கிறா இதான் உன் பொண்டாட்டியா அப்படிங்கிற மாதிரி அழகர் கேட்காங்க. உடனே சரி என்ன பண்ணுறது தற்சமயத்துக்கு ஆமாம் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அப்போனா உன் குழந்தை ஃபோட்டோ காட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, குழந்தையெல்லாம் அதெல்லாம் பிறகு பார்த்துக்குறோம், பொண்டாட்டி பார்த்துட்டே இல்லை, பொண்டாட்டி மாதிரி தான் குழந்தை இருப்பா, நீ கண்டுபிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோனை வாங்கிட்டு நம்ம ஆதி வந்து போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம ஆதி வந்து நம்ம அழகர்கிட்ட வந்து அந்த வீடியோவை காட்டுறாங்க. அதாவது அவர் வந்து திட்டுனார்ல, அவங்க அப்பா வந்து ஆண்டாளோட அப்பா வந்து அழகர் திட்டினார்ல, அதை பார்த்து டென்ஷன் ஆயிடுறாரு. டேய் எப்பட்றா அவர் வந்து உன்னை திட்டலாம், ஆயிரம் இருந்தாலும் நீ பண்ணது தப்பு கிடையாது, எதுக்கு உன்னை அப்படி திட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. டேய் விட்றா, என் மச்சான் தான், என் மாமா தானே திட்டினாரு, அதை ஏன்டா பார்க்குற, என் பொண்டாட்டி பாடுறா எனக்காக எப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, அவங்க அப்பான்னு கூட பார்க்கலையே, பிச்சு உதறிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் நான் கோவமாக இருக்கேன்டா, உன்னைய போய் அவர் திட்டிட்டாரு, என் நண்பனை திட்டிட்டாருன்னு சொல்லிட்டு நான் கோவப்படுறேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. விடு மச்சான், நீ கோவப்படுற மாதிரி தானே என் பொண்டாட்டி கோவப்பட்டிருப்பா, என் பொண்டாட்டி மேலே அவ்வளோ ஆசை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, அட போடா, நான் வாங்கிட்ட சொன்னால் நீ போய் ஏதாவது பேசுவேன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்ட வந்து சொன்னேன் பாரு, நானே போய் டேரெக்டாக அந்த ஆள்கிட்ட போய் ஏதாவது கேட்டிருப்பேன், போடாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆதி போயிடுறாங்க. அடுத்து இதை பார்த்தோன்னே விறுவிறுன்னு நம்ம அழகர் வந்து ஆண்டாள்கிட்ட போய் கேட்குறாங்க, இன்றைக்கி என்ன உங்கள் அப்பாவை ரைடு விட்ட போலையே எனக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்படிலாம் இல்லையே உனக்கு யார் சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஏய் நான் வீடியோவே பார்த்துட்டேன், வீடியோவே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வீடியோ இருக்கா காட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் உனக்கு தேவையா, நான் சொன்னதை கேளு, ஃபஸ்ட்டு எனக்காக வந்து உங்கள் அப்பனை போய் நீ வந்து வஞ்சியா திட்டினியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் திட்டினேன், இப்போ அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, அதான் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசை வச்சிருக்கல என் மேலே, பிற எதுக்கு வந்து நீ மறைச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இங்கே பாரு, தேவையில்லாமல் ஏதாவது மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காத, எனக்கு என் புருஷனை வந்து யார் திட்டினாலும் நான் வந்து யாராக இருந்தாலும் என் புருஷனாக இருந்தாலும் நான் பேசத்தான் செய்வேன் சரியா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டு டிரைவரை வந்து தரக்குறைவாக எங்கள் அப்பா வந்து செருப்பை தைச்சிட்டு வர சொல்கிறது, துணியை போய் வாங்கிட்டு வர சொல்கிறது அப்படியெல்லாம் சொன்னால் எனக்கு கோவம் வரத்தான் செய்யும். அதனால் வந்து எங்கள் வீட்டு டிரைவராக தான் உன்னை நினச்சி நான் வந்து சொன்னேன் சரியா, தேவையில்லாம மனசுக்குள்ளே ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆண்டாள் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.